Tamil voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் திரு Mukil Veerappan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாக பாஜகவை எடுத்து பொறுத்த வரைக்குமே இப்போ ஆருத்ரா மோசடியில் கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடிக்கு மேலே ஊழல் பண்ணியிருந்திருக்கிறாங்க. இப்போ இந்த தேவநாதன் யாதவ் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தஞ்சு கோடியோ என்னவோ சொல்கிறாங்க. பொதுவாக ஊழல் பண்ணுறவங்க அத்தனை பேருமே ஒரு பாஜகவை பின்புலத்தை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க. அதே சமயம் அவங்க கொ கொள்ளையடிக்கிற பணம் கூட பார்த்தீங்கன்னா ஐநூறு கோடி, மூவாயிரம் கோடி, இரநூறு கோடி இப்படின்னு இருக்குது. இதை நம்ம எப்படி பார்க்குறது?
நம்மளும் பாரதிய ஜனதாவில் சேர்ந்துட வேண்டியதுதான். அப்படி தான் பார்க்குறதா இருக்குது. அங்கே சேர்ந்தால் தான் கோடிகளில் கொள்ளையடிக்க முடியும்னு நினைக்கிறேன் நான். இது என்ன நாடா இது? இது என்ன தேசம்னு எனக்கு புரியலை. அது அவனோட சேர்ந்தவனும் கொள்ளையடிக்கிறான் ஐநூறு கோடி, அவனாகவே இருந்து அவன் ஐநூறு கோடி ஐயாயிரம் கோடி அடிக்கிறான்னு சொன்னால் எனக்கு ஒன்றே ஒன்று விஷயம் தெரியணுங்க. நான் ரொம்ப நாள் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். முன்னாடியாவது ரெண்டாயிரம் ரூபா தாள் இருந்துச்சு கட்டு குறையும். இப்போ ஐநூறுரூவா தாள் கட்டு கூடும். இந்த ஐநூறுரூவா தாளை எந்த அறையில் கொண்டே அடுக்கிறாங்க? இந்த பணத்தை எங்கே தான் கொண்டே முடக்கிறாங்க? இதுக்கு பிரத்யேகமாக எங்கேயும் அண்டர் கிரவுண்டில் வீடு கட்டி வச்சுருக்கிறாங்களா? இப்போ நீங்கள் பெரிய பண்ணை முதலாளிகள் இந்த நாட்டில் ஏகப்பட்ட பேர் இருக்கான். அரசியல்வாதிகளில் கோடிக்கணக்கில் கொள்ளையடித்தவங்களாம் இருக்கான். முன்னாள் அமைச்சர் இன்னாள் அமைச்சர் வர இருக்காங்க. இவங்களாம் அந்த பணத்தை எங்கே கொண்டே பதுக்குறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. இதுக்கு வந்து இந்த வருமான வரி துறை அல்லது குற்ற பொருளாதார குற்றப்பிரிவு அந்த துறை எதுக்கு இதெல்லாம் நீங்கள் வச்சுருக்கிறீங்க? ஏன் அதை உங்களுக்கு கண்டுபிடிக்க துப்பு இல்லையா? அப்போ உங்களை விடலாம் சாமர்த்தியமானவன் தான் நான் இந்த பணத்தை கொண்டே அடுக்கி வைக்கிறான், சேர்த்து வைக்கிறான். அப்போது நீங்கள் வந்து சரியில்லைன்னு தானே அர்த்தம். உங்களை ஏமாற்றுகிற விதத்தில் ஏமாற்றுகிறான் ஒருவன் என்றால் நீங்கள் பகுதியாக பிரிச்சிருக்கிறீங்க, கிளையாக பிரிச்சிருக்கிறீங்க, ஊராக பிரிச்சிருக்கிறீங்க, கிராமமாக பிரிச்சிருக்கிறீங்க, அதுக்கு தாண்டி வார்டாக பிரிச்சிருக்கிறீங்க, இதெல்லாம் தாண்டி ஒரு கவுன்சிலருக்காக ஒரு பிரிச்சிருக்கிறீங்க, அதுக்கப்புறம் மேலே ஒன்றியமாக பிரிச்சிருக்கிறீங்க, அப்புறம் தாலுகாவாக பிரிச்சிருக்கிறீங்க, அப்புறம் மாவட்டமாக பிரிச்சிருக்கிறீங்கன்னா கடை பிரிவிலிருந்து உயர்ந்த பிரிவு வரை இருக்கிற இந்த அரச கட்டமைப்பில் அனைத்து இடங்களிலும் அரசு அதிகாரிகள் இயங்குகிறார்களா இல்லையா? அவர்களுக்கு என்ன வேலை? ஏன் இந்த வேலை திட்டங்களை கூர்ந்து கவனிக்காமல் அவன் காசு கிடைச்சா போதும்னு இப்போ போயிட்டு இருக்கிறான்னு சொன்னால் அப்போ ஏழைகள் என்ன செய்வார்கள்? ஏழைகள் எங்கே போவார்கள்? யாரிடம் போய் கையேந்துவார்கள்? சொல்லுங்க பார்க்கலாம். இது மிகப்பெரிய மோசடித்தனமாக தேசம் மாறிக்கொண்டிருக்கிறது. இதுக்கு ஒரு அமைச்சர் வேற, அதுக்கு பொருளாதார அப்படியே நிபுணர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
எதுக்கு இவனுங்களுக்கெல்லாம் வேலை, எதுக்கு இவனுங்களுக்கெல்லாம் சம்பளம்னு எனக்கு புரியலை. கொள்ளையடிப்பவன் கொள்ளையடித்து கொண்டிருக்கிறான் என்றால், நீங்கள் பார்வையாளனமாக மட்டுமே இருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு எதற்கு பதவி? பதவியை துறந்து விட்டு பாரதிய ஜனதாவில் சேர்ந்தால் இன்னும் பல ஆயிரம் கோடிகள் கொள்ளையடிக்கலாமா இல்லையா? நீ எதுக்கு ஐம்பது கோடிக்கும் நூறு கோடிக்கும் ஒரு கோடிக்கும் ரெண்டு கோடிக்கும் போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க? பாரதிய ஜனதா கட்சியில் சேரு, தேவநாதனை போல் ஐயாயிரம் ஐநூறு ஐநூற்றி இருபத்தஞ்சு கோடி முப்பத்தஞ்சு கோடி கொள்ளையடிக்கலாம். இல்லை அண்ணாமலை மாதிரி மூவாயிரம் கோடி கூட கொள்ளையடிக்கலாம். தகுதிக்கு ஏற்றார் போல் இப்போ கொள்ளையடிக்கிறாங்க. அண்ணாமலை ஐபிஎஸ்ங்கிறதுனால மூவாயிரம் கோடி, தேவநாதன் வந்து எம்ஏ எம்ஏன்னு நினைக்கிறேன் அந்த ஆள், அதனால் வெறும் ஐநூற்றி முப்பத்தஞ்சு கோடி. பைத்தியக்கார நாடல்ல, நம்மெல்லாம் பைத்தியங்களாக தெரிகிறோமா ஊர் உலகத்தில்? எனக்கு புரியவே இல்லை. ஏன் நம்மளும் தான் தேடியே ஆடி பாடி ஓடி உழைக்கிறோம், ஒன்றும் சேரலையே. ஆனால் எளிமையாக நுணுக்கமாக போய் வந்து இந்த வேலை திட்டங்களை செய்கிறாங்கன்னு சொன்னால் அது பாருங்கள், எங்கே போய் கை வைக்கிறான் பாருங்க. மயிலாப்பூரில் இருக்கிற பார்ப்பனருடைய வங்கி கணக்கிலே கை வச்சு அவனுக்கு இவன் அங்கே இருக்கிறவன் தான் தூது சொல்லியிருப்பான், இத்தனை கோடி இங்கே இருக்குது, தலைவனாயிரு, எனக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு நீ கொஞ்சம் எடுத்துக்க சொல்லியிருப்பானா? சொல்லியிருக்க மாட்டானா? அவள் சொன்னவன் யார்? இப்போ அஞ்சு பேரை கைது பண்ணியிருக்கிறீங்க, ஆனால் அங்கே மயிலாப்பூர் அந்த ட்ரஸ்டிலேருந்து யாருமே கைது பண்ணலையே, ஏன் பண்ணலை? இந்த பணம் எங்கே இருக்கிறது? நீ நீதிமன்றத்தில் ஒரு குற்றவாளி என்று கொண்டு கூண்டில் கொண்டு நிப்பாட்டினீன்னா இதை விட இன்னொன்று இருக்குது. சரிப்பா, அவன் பொருளாதார ரீதியாக குற்ற குற்றத்தை செஞ்சுருக்கேன், ஐநூறு கோடி கொள்ளையடிச்சிருக்கிறான், அறநூறு கோடி கொள்ளையடிச்சிருக்கிறான், கொள்ளையடித்தான், பணம் எங்கன்னு கேட்கணுமா இல்லை? நீதிமன்றம் என்னைக்காவது கேட்டிருக்கா? கேட்டிருந்தா ஆருத்ரா கோல்டு நிறுவனத்தில் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் இன்னைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்க மாட்டாரே. ஐம்பத்தாறு உயிர்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறது, அதற்கு பேர் என்ன? அப்போ நீதிமன்றங்களும் முறையாக இது போன்ற கொள்ளையடிப்பவர்களுக்கு துணையாக இருக்கிறதோ என்கிற சந்தேகம் இருக்கா இல்லையா? தானாக முன்வந்து நீதிமன்றங்கள் விசாரணை எடுத்துக்கொள்கிற எத்தனையோ வழக்குகளை நாம் பார்த்திருக்கிறோம். இப்போ பொருளாதார குற்ற குற்றப்பிரிவிலிருந்து தேவநாதனை கைது செய்திருக்கிறது என்றால் தேவநாதன் சுருட்டிய பணம் எங்கடான்னு கேள்வி கேட்கணுமா இல்லையா? அதை கண்ணுக்கு முன்னாடி கொண்டாந்து நிப்பாட்டு கொண்டாந்து அடுக்கு பார்ப்போம், அரசு கசானாவில் ஒப்பட. இதுவரை எங்கேயாவது ரைடு விட்ட பொருளாதார குற்றப்பிரிவோ அல்லது வருமான வரித்துறையோ யாராவது எங்கேயாவதும் புடிபடுறாங்களே ஒழிய புடிபட்டவன்டிருந்து பணத்தை கைப்பற்றியதாக வரலாறு உண்டா? தேர்தல் நேரத்தில் மட்டும் கட்டுக்கட்டாக காட்டுவானுங்க, அங்கே போனது இங்கே போனதுன்னு காட்டி அடுக்கி காட்டுவானுங்க. அதில் அடிக்கிற கொள்ளையெல்லாம் மிகப்பெரிய கொள்ளை காவல்துறை. பிடிக்கிறது ஒரு கோடியாக இருந்தால் இவன் அமுக்கிறது ஐம்பது லட்சமாக இருக்கும். அதில் ஐம்பது லட்சம் தான் வெளியிலே கணக்குக்கு வரும். அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு நிறைய. இப்போ இது போன்ற பொருளாதார சீர்திருத்தங்களை உருவாக்காமல் இது போன்ற குற்றவாளிகளை நீங்கள் தடுக்க முடியாது. இந்த குற்றவாளிகள் பிறப்பார்கள், தோன்றுவார்கள், கொள்ளையடிப்பார்கள், இது நோக்கமாகவே வைத்திருப்பார்கள். எவ்வளோ மூளையை கசக்கியிருப்பான் அந்த ஐநூற்றி முப்பத்தஞ்சு கோடியை கொள்ளையடிக்கிறது, யோசிச்சு பாருங்கள். அதனால் தேவநாதன் போன்றவர்களுக்கு பாராட்டுகள். பார்ப்பனர்களுடைய ட்ரஸ்டிலே கை வச்சிருக்கிறாரு. இன்னும் கூட இருந்துச்சுன்னா என்னட்டையும் சொல்லு, நானும் கொள்ளையடிப்பதற்கு முயற்சி செய்கிறேன், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
தமிழருடைய சொத்துக்கள் எங்கெல்லாம் போய், நான் கேட்குறேன், ஐநூற்றி முப்பத்தஞ்சு கோடி ஒரு ட்ரஸ்டியில் இருக்குன்னு சொன்னால் இது யாருடைய பணம்? பார்ப்பனர்கள் ரொம்ப ஓடா தேஞ்சு போய் உழைச்சி விவசாயம் பண்ணி பாவம் போ பெண்கள்லாம் வந்து களை வெட்டி நடவு நட்டு ரொம்ப சிரமப்பட்டு வேலையே இல்லாமல் நூறு நாள் வேலைக்கு போய் அதில் வர்ற காசை சேமித்து கொண்டு போய் ட்ரஸ்டியில் பணம் போட்டு சேர்த்த சொத்தா அது? எளிய மக்கள் தெய்வத்தை வணங்க வருகிற இடத்தில் உண்டியலை காணிக்கையாக்கி போடுகிற காசுகளை, உண்டியலில் போடுகிற காசை கொள்ளையடிக்கிற கூட்டமாக கிட்டத்தட்ட நூறாண்டுகளுக்கு மேலே பார்ப்பனர் கூட்டம் இந்த காசை திருடி வட்டியை எடுத்து சாப்பிட்டிருக்கிறது என்றால், உடம்பை வளர்த்திருக்கிறது என்றால், பொருளாதார குற்றப்பிரிவு அதையும் தீவிரமாக கண்காணித்து விசாரித்து உரியவர்களை கைது செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை.
பாஜகவினுடைய தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலை வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, என்டிஏ கூட்டணியை தேவையில்லாம நெருக்கடிக்குள்ளாக்குது தமிழக அரசு, இந்த தேவநாதனுடைய கைது விவகாரத்தை பொறுத்த வரைக்குமே.
ம்
அதுக்கப்புறம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணத்தை வந்து மீட்டு கொடுக்குற வேலையில பாஜகவும் அதோட பங்கை செய்யும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு. அதை பத்தி உங்களுடைய பார்வை?
அண்ணாமலைக்கு சொல்லுகிறேன், ஆருத்ரா கோல்டு நிறுவனத்தில் அடித்த கொள்ளை பணங்களை மக்களிடம் கொடுப்பதற்கு தயாரா? கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் முதலீடு செய்திருக்கிறார்கள். ஐம்பத்தி ஆறு பேர் தற்கொலை செய்திருக்கிறார்கள். மதிப்பிற்குரிய அண்ணாமலை அவர்கள் எளியவர்களுடைய பணத்தை மீட்டெடுத்து அந்த உரியவர்களிடம் கொடுப்பதற்கு பேசுவாரா? ஏன் பேச மறுக்கிறார்? அப்போ இங்கே மயிலாப்பூரில் அடித்த கொள்ளையை மட்டும் நீங்கள் வந்து எளியவர்களிடம் கொடுங்க, உரியவர்களிடம் கொடுங்க, பார்ப்பனர்கள் கொடுக்க சொல்கிறீங்களா? அது யாருடைய பணம், யாருடைய சொத்து? ஒட்டுமொத்த மக்களுடைய வரி பணங்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் அண்ணாமலை போன்ற தற்குறிகள் எல்லாம் முதலில் உன்னுடைய பின் புறமுதுகை திருப்பிப்பார். நீ அடித்த கொள்ளை உன் கண்களுக்கு முன்னால் தெரியும். தேவநாதன் போன்றவர்கள் கைது செய்யப்பட வேண்டியவர்கள், சட்டத்தின் முன் நிறுத்தப்படக்கூடியவர்கள். ஆனால் அண்ணாமலை போன்றவர்கள் இவர்களுக்கெல்லாம் தூவம் போடுகிறார் என்றால் இது போன்ற கொள்ளை திட்டங்களை இன்னும் கூடுதலாக்க வேண்டும் என்பதற்காகவே கொடுக்கிற அறிக்கையாக இருக்குமோ என்று நான் சந்தேகிக்கிறேன். ஆக அந்த அடிப்படையில் தேவநாதன் போன்றவர்களை வளர்த்து வருகிற பெரும்பான்மை, பெரும்பங்கு அண்ணாமலைக்கு உண்டு. ஆகையால் அடுத்த தேர்தலுக்கு தயாராகிற சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தலை பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா ஜாதி தலைவர்களையும் ஒன்றிணைச்சு ஒரு கல ஒரு களத்தை கண்டா அது என்ன கூட்டணி? இந்திய ஜனநாயக கூட்டணி. இது ஜனநாயகமாக இருக்கிற சாதி தலைவர்களெல்லாம் கொண்டு வந்து ஒன்றா சேர்த்து ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு தொகுதியை கொடுத்து நில்லுங்கடான்னு சொல்லி அவன் இது மாதிரி கொள்ளையடிக்க வைத்த பணத்தை எடுத்துக்கொண்டு போய் தேர்தல் களத்திலே செலவழிக்கிற ஒரு பெரிய மதிநுட்பமான அரசியலை பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு கையில் எடுத்திருக்கிறது. இது சரியான போக்கல்ல. இந்தியாவை அடமானம் வைப்பதற்கு அல்லது இந்தியாவை கூறுபடுவதற்கான திட்டத்தை பாரதிய ஜனதா கையில் எடுத்ததனுடைய பலன்தான் இன்றைக்கு அண்ணாமலை போன்றவர்களெல்லாம் தேவநாதனுக்காக சப்போர்ட்டிவாக பேசுகிற ஒரு சூழல். நான் என்ன கேட்குறேன்னா, உன் கட்சியை ஏப்பா நெருக்கடி கொடுக்குறாங்க இந்தியா கூட்டணி? நீ என்ன நேர்மையான ஆட்சி முறையை கையான நீ பாருங்க, தமிழ்நாட்டில் உங்கள் லட்சணம் தெரிஞ்சு போச்சு. நாடாளுமன்ற தேர்தலில் இருக்கிற எல்லா ஜாதி கட்சியும் ஒன்று சேர்த்து, இருக்கிறவனெல்லாம் ஜாதி தலைவரெல்லாம் ஒன்று சேர்த்து களத்தில் நின்னா கூட டெபாசிட் வாங்க முடியாமல் இந்த நாட்டை விட்டு ஓட விட்டவர்கள் இந்த தமிழ்நாட்டு மக்கள். நீங்கள் என்னதான் இங்கே நின்னாலும் கூட நீங்கள் தனித்து நின்று பாருங்க பார்ப்போம், தொகுதிக்கு ரெண்டாயிரம் ஓட்டு வாங்குறதே அபூர்வம். நீ பத்து ராமர் கோயிலை கட்டு, இல்லை பத்து கருப்பர் கோயிலை கட்டு, ஒன்றும் வேலைக்கு ஆகாது. அதனால் தமிழ்நாடு இது அயோத்திதாச பண்டிதர் மண், என் முப்பாட்டன் திருவள்ளுவர் பிறந்த மண், இனமானத்தினுடைய தேசிய தலைவன் பிரபாகரன் உலாவிய மண், தமிழர் தாயகத்தை மீட்டெடுப்பதற்கு ஆயுதம் தரித்த போரை தமிழ்நாட்டில் தொடங்கிய தமிழரசன் தோன்றிய மண். இந்த மண்ணில் வந்து நீலாம் சும்மா வாலாட்டுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இவர்கள் முற்போக்குவாதிகள். உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு சில பேர் பிற்போக்குவாதிகளாக இருக்கிறான்னா தேவநாதன் போன்றவர்கள் கொள்ளையடிக்கிற முதலைகளாக இருப்பவர்கள் உங்கள் பின்னால் வருவார்கள், அல்லது ரவுடிசம் செய்யக்கூடியவர்கள் உங்கள் பின்னால் வருவார்கள். ஏன்? பாதுகாத்து கொள்வதற்கு, கொள்ளையடிப்பதற்கு. ஆகையால் பாரதிய ஜனதாவில் இருக்கிற அண்ணாமலை போன்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு இந்த பணத்தை பற்றி பேசுகிறார் என்றால் ஆருத்ரா கோல்டு நிறுவன பணத்தை பற்றி பேச வேண்டும் என்பதுதான் நம்முடைய கடமை.
பாஜகவை சேர்ந்தவர்கள் ஊழல் ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. ஏன் ஏன் அமலாக்கத்துறை வந்து செந்தில் பாலாஜி மேல நடவடிக்கை எடுத்து அவர் இன்னைக்கு வரைக்கும் ஒரு வருஷமா அவர் இன்னும் வெளியே விடாம இன்னைக்கு அவர் ஜாமீனுக்காக அலைஞ்சிட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் இவ்வளவு தூரத்துக்கு ஊழல் பண்ணி இருக்கிறாரு, அவர் மேல ஏன் அமலாக்கத்துறையோ ஏன் போய் வழக்கு பாயிறதோ ஏன் அவருக்கு கடுமையாக நெருக்கடி கொடுக்குறது ஏன் பண்ணல?
அதனால தான் அவர் பாரதிய ஜனதாவை ஆதரித்து களத்திலே நின்றார். தேவநாதன் போன்றவர்கள் ஐநூற்றி முப்பத்தஞ்சு கோடி கொள்ளையடிச்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் ஐநூற்றி முப்பத்தஞ்சு கோடியும் கணக்கு காட்டணும். எங்கப்பா பணம்? பணத்தை கையாடல் பண்ணியிருக்கணும், பறிமுதல் செய்திருக்கணும். நீதிமன்றத்தில் ஒரு ரெண்டு மூணு லோடு பணத்தை கொண்டே லாரியில் நிப்பாட்டி இறக்கியிருக்கணும். இந்த அருங்கையா பணம். இதுவரை எந்த வழக்கிலாவது இடி ரைடு விட்டுருக்காங்க, பொருளாதார குற்றப்பிரிவு ஏதாவது எங்கேயாவது குற்றம் செய்தவர்களுடைய பணத்தை நாங்கள் பறிமுதல் செய்திருக்கிறோம், நீதிமன்றத்தில் ஒப்படைத்திருக்கிறோம், எங்கேயாவது சான்று இருக்கிறதா சொல்லுங்க பார்ப்போம். ஒரு சான்று சொல்லுங்க பார்ப்போம்.
அப்போ எதுக்கு அந்த குற்ற பொருளாதார குற்றப்பிரிவு, அப்புறம் வந்து இடி ஐடி ஓடினுக்கிட்டு ஏன் பேசிக்கிட்டு இருக்கிறேன்னு கேட்குறேன். இதெல்லாம் மக்களை முட்டாளாக்குகிற வேலை. மக்கள் வரிப்பணம் கொள்ளையடிக்கப்படுகிறது. ஒரு சில தனியார் நபர்களால் கொள்ளையடிப்பதை சகித்து கொண்டிருக்கிறது தமிழ்நாடு. ஆளும் அதிகார வர்க்கங்கள் இன்னும் கட்டமைக்கப்படவில்லை, சரியான போக்கில் இந்த அரசுகள் செயல்படவில்லை என்பதுதான் நம் கண்முன்னால் விரிந்து கிடக்கிற விடையாக தெரிகிறது தேவநாதன் போன்ற திருடர்களுடைய கைது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.